ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சமையல் பிடிக்கும். இந்த புளி சாதம் எப்படி செய்து பாருங்கள். உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாமே வந்து கொஞ்சம் நல்ல வாசம் வர வரை வறுத்து, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து அதனோடு தனியாக என்று சொல்வோம் இல்லை, அதுக்கு மற்ற அது பிறகு வந்து நீங்கள் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்து அதனோடு சேர்த்து வறுக்க வேண்டும். அதனோடு நல்ல ஒரு கரண்டி மிளகு கொஞ்சம் கூடுதலாக அந்த காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தால் கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். மற்றும் எல்லாமே நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறது. அதிகமாக உரைப்பு தேவையில்லை என்றால் தேவையான அளவு மிளகாய், அதே நேரத்தில் பெருங்காயம் ஒரு துண்டு போட வேண்டும். தூளாகவும் போடலாம் அல்லது தூள் இல்லாதவர்கள் எப்படியும் போடலாம். பிறகு நீங்கள் இதை நன்றாக வறுத்ததற்கு பிறகு வடிவாக பவுடர் பண்ணணும். அந்த எல்லாம் வறுத்ததுக்கு அப்புறம் பவுடர் பண்ணின பிறகு கொஞ்சம் அதற்கு பிறகு நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய்டா கூட புளி சாதத்துக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கடுகு சேர்க்க வேண்டும். ஆனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட வேண்டும். அந்த கடுகுக்கு பிறகு கடலைப்பருப்பு மற்றும் அதே நேரத்தில் வந்து நாங்கள் வழமையாக இதற்கு முதல் சேர்த்த மாதிரி உளுத்தம் பருப்பு மற்றும் மிளகாய் கொஞ்சம் இது எல்லாவற்றையுமே சேர்த்து அதனோடு சேர்த்து கொஞ்சம் நிலக்கடலை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம், நன்றாகவே இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தாலும் நல்ல வாசமாக இருக்கும். அது உங்களிடம் இருக்கிறதை பொறுத்து. பிறகு அதனோடு என்ன செய்யணும், அந்த நாங்கள் தூள் அரைத்து வைத்திருக்கின்ற தூள் எல்லாவற்றையும் இதில் போட்டு நல்லபடியாக மிக்ஸ்அப் பண்ணணும். மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நல்லா கொஞ்சம் அந்த நல்ல ஒரு ஓயிலோடு சேர்ந்து நல்லெண்ணெயோடு சேர்ந்து நன்றாக கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுக்கு பிறகு நீங்கள் இதனோடும் திரும்ப மீண்டும் முதலிலும் நாங்கள் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்திருந்தோம். அதுக்கு பிறகும் நீங்கள் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கொள்ளலாம். அதனோடு சேர்த்து உப்பு புளி கொஞ்சம் நீங்கள் அளவாக அதை பார்த்து ஒரு அளவுக்கு சோறு எப்படி வைக்கின்றீர்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த தண்ணீரை விட்டு நன்றாக கொதிக்க விட வேண்டும். அந்த எல்லாமா சேர்ந்து பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் போட வேண்டும். அதை ஒன்னோடு சேர்த்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு பிறகு நல்ல ஒரு திக்காக வந்ததற்கு பிறகு நீங்கள் சோறோடு மிக்ஸ் பண்ணினா புளி சாதம் ரெடி. உண்மையாகவே வெளியில் எங்கேயாவது போகின்றவர்கள் நல்ல சந்தோஷமாக ஒரு இடத்துல இருந்து சாப்பிடக்கூடியவர்களுக்கு வந்து இந்த புளி சாதம் வந்து அதிகமான உரைப்பும் இல்லை, அதிகமான புளிப்பும் இல்லாமல் எல்லாமே அளவோடு இருக்க வேண்டும். நல்ல ஒரு வாசமாக.